ஹாய் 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 சொந்தங்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு இனிமையான அன்பான காலை வணக்கம். அன்பான கோடான கோடி யூடியூப் சொந்தங்களுக்கும் இனிய காலை வணக்கம். நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், நம்ம பேச்சை கேட்காதவங்க, நம்ம பேச்சை மதிக்காதவங்கள அவங்க பாதையிலே நம்மளும் போவோம். நம்ம சொல்கிறத எதுவுமே கேட்காட்டி போகிறாங்க. பெத்த தாயி எந்த ஊர் உலகத்துலையாவது கெடுதல் பண்ணுவாங்களா? கெடுதல் பண்ண மாட்டாங்க. அவங்களும் கேட்க மாட்றாங்க. நான் என்ன சொல்கிறேன், 4 பிள்ளை இருக்கோ 5 பிள்ளை இருக்கோ, அந்த தாய் என்ன சொல்லுவாங்க? எல்லா பேரும் அவங்கவுங்க வேலையை பாருங்கள், அவங்கவுங்க வாழ்க்கையில் என்னென்ன அடுத்த அடுத்த கட்டத்துக்கு போகணும் அதை யோசிங்க. வாழ்க்கையில் இந்த காலத்தில் பணம்தான் முக்கியம். பணம் தான் முக்கியம். அதுக்கப்புறம் மான மரியாதை, மரியாதையாக வாழணும், இதெல்லாம் முக்கியம். வாயில் மட்டும் மரியாதையாக வாழணும் மரியாதையாக வாழணும்னு சொல்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அதை வாழ்க்கையில் நடத்தியும் காட்டணும். ஒரு ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை இருக்குது, 2 பிள்ளை இருக்குது, அந்த தாய் வந்து நல்லா இருக்காங்க. ஒரு ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை, பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பிள்ளையா வச்சுருந்தாலும் அவங்கவுங்க வாழ்க்கையில் இப்படித்தான் வாழணும்னு வாழ்ந்து நல்லா இருக்காங்க. ஒருத்தரோட ஆதரவு தேவை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆதரவு இருந்தாலும் அவங்க எப்படி பொழைக்கிறாங்க அது மாதிரி நம்மளும் பொழைக்கணும். நம்மளுக்கு வருமானம் வரணும். அதுக்கு என்ன பண்ணணும் அதை பண்ணணும். இப்போ 4 பிள்ளை இருக்குன்னா நீ ஒரு வழியில் பொழைச்சிக்கோ, நீ ஒரு வழியில் பொழைச்சிக்கோ, காசை கெட்டியாக வச்சுக்கோ, பத்திரமா வச்சுக்கோ. இவ்வளோ நாள் நம்ம ஊதாரித்தனமாக பொழைச்சதெல்லாம் போதும். நம்ம கையில் 4 காசு இருந்தால் தான் நமக்கு நல்லது, நம்ம பிள்ளைகளுக்கு நல்லது அப்படின்ட்டு எந்த தாயும் சொல்லித் தருவாங்க. அதைத்தான் நானும் சொல்லித்தரேன். ஆனால் நீ வந்து ஒரு துரோகி மாதிரி, ஒரு வேற்று வேற்று வேற்றுக்கிரக மனுஷி மாதிரியே என்னை பார்க்குற. நான் எவ்வளவோ நேரம் பேசினா என்ன சொல்கிற, உன் பேச்செல்லாம் என்னால் கேட்க முடியாது, உன்னால் நான் நிறையா ஏமாந்துட்டேன், நான் என்னமோ எல்லா காசு பணத்தையும் கொண்டுட்டு வந்துட்டு நான் தனியாக வீடு பிடிச்சி ஏசி போட்டு தனி ரூமு போட்டு ஜம்முன்னு படுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கிற மாதிரி நீ பேசி நினச்சிக்கிட்டு இருக்கிற. உன் பேச்செல்லாம் கேட்க முடியாது, உன் பேச்செல்லாம் கேட்க முடியாதுன்ற. இதுதான்ப்பா ஃபஸ்ட்டும் லாஸ்ட்டும். இனிமேல் உனக்கெல்லாம் புத்தி சொல்கிறதுக்கெலாம் நான் ஆள் கிடையாது. அப்புறம் கவர்மெண்ட்டில் குடும்பத் தலைவிக்கு 1000 ரூபான்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா. அதை நீ வந்து வாங்கவே மாட்டேங்கிற.
என்ன, அதை நீ வாங்கவே மாட்டுற. அதை எழுதி போட்டால் போதும், அது உடனே வந்துடும். எல்லா தாய்மார்களுக்குமே அது இருக்குது அந்த காசு. அதுக்கு என்ன, அதை அசால்ட்டாக விட்டுக்கிட்டு இருக்கிற? ஏன் அதை அசால்ட்டாக விடுற? இப்போ அங்கே எல்லா பேருமே வாங்குறாங்க. 1000 ரூபா காசு உலகத்தில் எல்லா பேருமே வாங்குறாங்க, எல்லாருக்குமே கொடுக்குறாங்க. உன்ட்ட கவர்மெண்ட் ஷாப்பு கிடையாது, இது எதுவுமே எந்த வசதியும் கிடையாது. அந்த 1000 ரூபா உனக்கு வந்துச்சுன்னா அது ஒரு உதவியாக இருக்கும். சொன்னால் கேட்க மாட்டேங்கிற. நம்ம எதை எப்போ செய்யணுமோ அதை அப்போ செய்ய மாட்டேங்கிற. போய் ரேஷன் கடையில் எந்த பொருளும் வாங்க மாட்டேங்கிற, எந்த இதுவுமே பண்ண மாட்டேங்கிற. படுத்துக்கிட்டு சும்மா தேவையில்லாமல் பேசிக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க, வாட்ஸ்அப்பில் குடும்பம் நடத்திக்கிட்டு. அதனால தான் சொல்கிறேன், சொல்கிற பேச்சை கேட்டால் கேளு, இல்லாட்டி விடு. இனிமேல் உன்னை பற்றி நான் பேச மாட்டேன். ஏன்னா என் வீட்டுக்கு நான் எப்போ வரனோ போகிறனோ போய்க்கிறேன் வந்துக்கிறேன். அந்த மாதிரி கொடுமைக்காரியும் இல்லை நான். எந்த கொடுமையும் நான் உன்னை பண்ணதும் இல்லை. நீ பண்ணால் பத்தாதா? ஏதாவது ஒன்று பண்ணணுமா? நான் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கும்போது நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? சினிமாவுக்கு போனால் எங்கள் வீட்டுக்காரர் விட மாட்டார். அப்போ வேணுக்குன்னே அவர்கிட்ட சண்டை போடுவேன். எப்படி வேணுக்கும்னே சண்டை போட்டு குழப்பத்தை உண்டு பண்ணி அவரோட சண்டை போடுற மாதிரி பெரிய சண்டையாக்கி அங்கிட்டு கத்திக்கிட்டே இருப்பார். நாங்கள் பூரா எந்திரிச்சு ஓடிடுவோம் தேட்டருக்கு படம் பார்க்க. ஊமச்சிரத்தில் ஒரு டெண்டு கட்டாய் இருக்கும், டொண்டு கொட்டாய் டெண்டு கொட்டாய் கூரை கூரை சினிமா தேட்ரு. அங்கே ஓடிடுவோம். அவர் அப்பயுமே எங்களை விட மாட்டார். எங்கே போயிருப்பா, வேறு எங்கே போப்பான்னு தெரியும் அவருக்கு. தேட்டருக்கு நேராக வந்துடுவார். தேட்டரில் வந்து எப்படி தெரியுமா கேட்பார்? ஐயா ஒரு 4 பிள்ளைய கூட்டிகிட்டு ஒரு அம்மா வந்துச்சா, 4 பிள்ளைக்காரம்மா அப்படின்னு வந்து கேட்பார். அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் வரும் இப்போ சொல்லும்போது. அப்புறமேட்டுக்கு படத்தவே அமர்த்திடுவாங்க. அமர்த்திட்டு, ஐயா ஏம்மா 4 பிள்ளைக்காரி யார், 4 பிள்ளைக்காரங்க யார், 4 பிள்ளைக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு, ஐயோ நாங்கள் தாங்க யாண்டி என்னங்க ஐயான்னு கேட்டால், இல்லையே உங்கள் வீட்டுக்காரர் நிற்கிறாருன்னா எந்திரிச்சு வந்துடுவோம். எந்திரிச்சு வந்துடுவோம். வந்து அதுக்கப்புறம் நடந்தே வீட்டுக்கு வருவோம். அந்த மாதிரியெல்லாம் நிறையா நடந்திருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், அவங்க கெட்டவங்க இவங்க கெட்டவங்க, அவங்க அப்படி துரோகம். துரோகம்டா என்ன தெரியுமா? உன்னை அந்த வீட்டிலே இருக்க விடாமல் பிரச்சனை பண்ணி உன்னை வெளியேற்றுறது தான் துரோகம். உன்னை மகாராணி போல் இருக்க சொல்லியிருக்காங்க, இருக்கிற நீ சரி பாவம் அந்த பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு நீ அதெல்லாம் நினைக்க மாட்ற. ஃபோனில் பேசுனா காது கொடுத்து கேட்க மாட்ற. நீ மட்டும் பேசுகிறத கேளு, நான் மட்டும் பேசுகிறத கேளு அப்படின்ற. நம்ம
அது இன்னொன்று இல்லை, அப்படியே அப்படியே திருப்பு. நாலு வீட்டுக்கு போனால் நாலு பேர் எப்படி பொழைக்கிறாங்கன்னா தெரியும். அதான் இருக்க பிள்ளைக்கு தெரியாது. சரிங்களா?
நாலு இடத்துல பார்க்கணும், நாலு வீட்டு பொழப்பு எப்படி எப்படி அவங்க குடும்பம் ஓடுதுன்னு தெரிஞ்சால் அந்த பிள்ளைக்கு புரியும்.
ம்.
அவங்கெல்லாம் நல்லா இருக்காங்களே, நம்ம ஏன் இப்படி இருக்கோம் நம்ம ஆண்டு. நாலு இடத்துக்கு போய் பேசி போகலனாத்தான் அந்த பிள்ளைக்கு தெரியும். ஏன் தெரியாதா? ரெண்டு பிள்ளை பெத்த பிள்ளைக்கு வயசு இப்படி ஆயிடுச்சு, ஊர் உலகம் காரு வண்டி ஓடுது, ஏன் தெரியாதா? இது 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 அறிவுக்கு சைக்கிள் மாதிரி, இது வந்து சைக்கிள் மாதிரி இருக்குப்பா, இருக்கா என்ன தெரியல. இது கடைசி எங்கே போய் முடிவு போகிறதோ தெரியாது.
என்ன அதாம்மா, அதாம்மா நீ சொல்கிறது கரெக்டு தான்.
முடிவாக போகுது. ம்.
இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு நான் உன்னைய சொல்கிறேன் லீலாவதி.
ஆ.
இப்போ நான் சத்தியமாக சொல்கிறேன், பொய் சொல்லலை, உன் சத்தியமாக சொல்கிறேன்.
ஆ. நாலு இடத்துக்கு போனா
ஒரு சில விஷயங்கள் உன்னைய வச்சு நான் பழகுனேன், உன்னைய வச்சு பழகுனேன்.
ஆ ஆ. எனக்கும் தூக்கம் வராதுடி, நைட்டும் போது தூக்கம் வராது.
ஒரு ரூபா காசுனாலும் ஒரு உண்டியலில் போடு, ஒரு பத்திரமா வையி.
ஆ. ஒரு அடுப்பு ஒரு சட்டியை பார்த்துட்டா எப்படி தூக்கம் வரும்?
ஆ.
ஒரு தின்ற வாயை ஒருத்தி வாயை பார்க்கலாம், ஆ வேலை செய்கிற வாயை பார்க்க முடியுமா?
ம். பார்க்க முடியாது.
அவ வேலை செஞ்சுக்கிட்டு அவள் வீட்டில் போய் உட்காந்துக்கிற, அவள் வேலை செஞ்சுக்கிப்போம், அவள் வீட்டு வேலை.
ஆமாம்.
நம்ம உட்காந்துக்கிறது கிணக்கூதி. ஏன் நம்ம வீட்டு வேலைக்கு இல்லையா?
ஆ.
நம்ம வீட்டு வேலையா? நம்ம வீட்டு சட்டி இல்லையா? நம்ம வீட்டில் சோறு இல்லையா?
ஆ.
அப்போ நம்ம வீட்டில் இருந்தால் தான் நம்ம சுத்தம்.
ஆ.
அவள் வீட்டில் நம்மளை உட்கார வச்சுட்டு அவள் வேலை வைப்பா.
ஆ.
ரொம்ப கேட்டு நல்ல அவ நல்லா வேலை வைக்கிறோம், நம்ம இப்படி வாயை பற்றிக்க இருக்கணுமா?
ஆமாம். ஆமாம்.
ஆ.
அதனால் இப்போ நம்ம ஒரு 10 ரூபா நாலு சேர்த்து வச்சா தானே லீலாவதி நல்லது.
ஆமாம்.
நான் பழசவே நான் பிள்ளைகளை பூரா நான் தான் வளர்த்தேன், பிள்ளைகளை பூரா நான் தான் வளர்த்தேன் அப்படின்ற.
நீ தான் வளர்க்கணும், பெத்தவ நீ தான் வளர்க்கணும், அவ யாரும் வளர்க்கல.
என்ன இல்லைம்மா, ஏன் 4 பிள்ளையும் இந்த பிள்ளை வளர்த்துச்சுன்னு சொல்லுது.
ஆ.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ நான் வந்து ஊரை விட்டே ஓடிட்டேனா?
ம்.
இந்த மாதிரிலாம் பழசெல்லாம் மறந்துட்டு, என்ன பழசெல்லாம் மறந்துட்டு இனிமே எப்படி வாழணும், அடுத்து என்ன செய்யணும், அதை யோசிக்கிறது தான் குடும்ப பொம்பளை.
கீரை போயிட்டு வரவா?
அதை விட்டுட்டு உன் பாட்டுக்கு அவங்க துரோகம் செஞ்சுட்டாங்க, இவங்க துரோகம் செஞ்சுட்டாங்க, அவங்க துரோகம் செஞ்சு பழசவே பேசுனா ஒன்றுமே செய்ய முடியாது. ஏதோ பகைக்காரங்க வந்து எப்படி எப்படி என்னென்னமோ செய்வாங்க பாரு, அந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற. பழசெல்லாம் விட்டுட்டு நல்லபடியாக வாழப்பாரு. கோயில் குளத்துக்கெல்லாம் போகிற. நமக்கு துரோகம் பண்ணினவங்க அவங்கவங்க பாட்டுக்கு அவங்கவங்க வேலையத்தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யார் துரோகம் பண்ண, வேறு யாரும் இல்லை. இந்த 4 பேர்த்துக்குள்ளேயே துரோகம் பண்ணிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க. வளர்மதி நீ பச்சை துரோகி என்னலாம் சொல்கிற. நான் என்ன துரோகி? எந்த மனநிலையில் இருக்க? 2025இல் இம்புட்டு பேரும் விவரமாக தெளிவாக எல்லாம் இருக்காங்க எல்லா பேருமே. நீ உனக்கு மட்டும் ஏன் எங்களை என்னைய பார்த்த உடனே நீ பாட்டுக்கு ஏதோ பண்ணுறியே. ம், உன் மகனுக்கு வயசு ஆயிடுச்சு, அந்த சின்ன பையலும் பெரிய பையன் ஆயிட்டான். அப்போ நாளைக்கு யோசிச்சு யோசித்து வாழணும். 1 ரூபா 2 ரூபாண்டு. இப்போ தினேஷையும் தப்பாக சொல்லலை, அவங்களையும் தப்பாக சொல்லலை, இந்த சின்ன பையலையும் தப்பாக சொல்லலை.
யாரையுமே தப்பாக சொல்லலை. எதுக்கு அவங்கெல்லாம் நல்லா பிழைக்கிறாங்க, நமக்கு வேலைக்கு போகிற மகன் கை நிறையா சம்பளம் மாதம் வாங்கினோம்னா அதில் ஒரு சேமிப்பு பண்ணலாம். ரெண்டு பிள்ளைக்கு ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் போடலாம், ஓம் பேர்லேயே ஒரு எல்ஐசி போடலாம். இந்த மாதிரியெல்லாம் சொல்லி கொடுத்தா எதையுமே கண்டுக்கிற மாட்ற. சொன்னால் நான் ராசியான பொம்பளை, இது நாள் வரைக்கும் வீட்டு வாடகை கொடுத்ததே கிடையாது அப்படின்னு சொல்கிற. ராசியான பொம்பளையாகவே இரு. வீட்டு வாடகை கொடுக்குறவங்க பூரா ராசி இல்லாதவங்களா? சொல்லு. வீட்டு வாடகை கொடுத்தா ராசி இல்லையாமடி?
ம்.
அவங்க வந்து ராசியானவங்களா? இவ்வளோ நாளாக வாடகை கொடுக்கலையா?
ஆ.
எவ்வளோ சேர்த்து வச்சுருக்க?
பரவாயில்லையே.
அந்த வாடகை காசாக போட்டு போட்டு வச்சு சேர்த்து வைக்கிறவதே ராசியான பொம்பளை.
என்னம்மா
நம்ம வாடகை கொடுக்கல, அந்த வாடகை காசை எடுத்து எடுத்து வச்சு சேர்த்து வைக்கிறதே ராசியான பொம்பளை.
ம்.
நீ என்னத்த நீ சேர்த்து வச்சுருக்க, என்ன வச்சுருக்கிற ராசியான பொம்பளைன்ற? அதனாலம்மா கண்டு உழைச்சிக்கோ, அதுக்கு மேலே எங்களுக்கு தெரியாதும்மா தாயே. பழச பேசுகிறத விட்டுரு. பழச பேசுகிறது இப்போ நான் ஒரு 4 பிள்ளைக்கு தாய், எந்த பிள்ளை செஞ்சாலும் நான் வாங்கிக்கிருவேன். நீ ஒரு ஆளுதே, நீயா ஒரு ஆளுதே என்ன சொல்கிற? அங்கே போயிட்டா இங்கே போயிட்டா அங்கே ஹேன்ற. ஆமாம், என்ன அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? கேன்சர் வந்தப்போ நம்ம பார்த்தோம், நாங்கள் பார்த்தோம். நீங்கள் என்னக்கா பார்த்தீங்க? எவ்வளோ காசு கொட்டினீங்க? எங்கள் கையில் தான் கொடுத்து கொடுத்து பார்த்தீங்க. இப்போ என்னை பார்த்தது ஒரு பிள்ளை, செலவு பண்ணது ஒரு பிள்ளை. நீங்கள் பூரா கூட இருந்துக்கிட்டு இது பண்ணீங்க. அந்த சின்ன பிள்ளை, சின்ன மருமகள் மகன் வந்தாங்க, அவங்கள போக சொல்லுன்னு சொன்னீங்க. அன்னைக்கு கூட அந்த பிள்ளைய அங்கே சென்னையில் இருக்க விடாமல் கிளம்புமாண்டு பஸ்ஸு காசு கொடுத்து மதுரைக்கு உடனே வந்த அன்னைக்கு நைட்டே பஸ் ஏறி போன்னு சொல்லிட்டோம்.
ம். ஏன்பா அப்படி?
உங்கள் பேச்சை கேட்டுத்தானே நாங்கள் சொன்னோம். அந்த பையன் சொன்னால், ஏம்மா நான் வந்து சுற்றியெல்லாம் பார்க்குறேம்மா அப்படின்னு சொல்லிச்சுங்க ரெண்டு.
அதுக்கு ஐயோ! ம்.
இப்போ உங்கள் பேச்சை கேட்டு அனுப்பிச்சி விட்டுட்டோம் உடனேயே.
ம். ம்.
எந்த பேச்சை உங்கள் பேச்சு நாங்கள் கேட்கல.
ம்.
ஏன் குடும்பத்தில் குளறுபடியே உண்டு பண்ணுறீங்க? சரி, அந்த வீடு ஒரு நல்லது பொல்லது ஏதாவது பார்க்கணும் வைக்கணும் கொள்ளணும் அப்படின்ட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து வாழப்பாரு.
ம்.
அந்த பையன் எப்படி இருக்கான், இந்த பிள்ளை எப்படி பொழைக்குது, இந்த பிள்ளை எப்படி கண்டு பொழைச்சிக்கிறணும். அதுக்காண்டி வந்து அதுக்கு மேலே எனக்கு சொல்ல தெரியாது மக்களே. கண்டு பொழைச்சா நல்லது.